Hi friends, welcome to Shanthi's kitchen. அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து பொங்கல் பண்ணி நான் வந்து சாமிகிட்ட வச்சு அதை எப்படி படைக்க போகிறேன்னு தான் பார்க்க போகிறீங்க. இப்போ தான் நான் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக வந்து பாத்திரத்தை வந்து பொங்கல் வைக்கிறது, அது எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை subscribe பண்ணிடுங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிடுங்க. ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா தான் அடுத்ததாக வந்து நான் என்ன வீடியோ போட்டாலும் அதனுடைய நோட்டிஃபிகேஷன் உடனே கிடைக்கும். வாங்க இப்போ பொங்கல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
பொங்கல் அன்னைக்கு இயர்லி மார்னிங்காகவே எழுந்திரிச்சிட்டு முன்னாடி வாசப்படியெல்லாம் தொடச்சிட்டு பானை இருக்கிற மாதிரியும் கரும்பு இருக்கிற மாதிரியும் கோலம் போட்டேங்க. கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இப்போ வந்து நம்ம பொங்க பானைக்கு வந்து பொட்டுலாம் வச்சிடலாம். பொட்டு வச்சுட்டு அப்போ பொங்க வைக்கிறதுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். திருநீர், திருநீரில் வந்து இப்படி மூணு பட்டை போடணும். வெறும் திலகம் கூட வைக்கலாம், அது வந்து அவங்களோட இஷ்டம். இது மாதிரி மூணு பட்டை. அடுத்தது வந்து சென்டரில் வந்து குங்குமம் வச்சுக்கலாம். பாத்திரத்தை வந்து அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பில் வச்சுட்டு நம்ம வந்து இப்போ வந்து கற்பூரம் பொருத்திக்கலாம். அடுத்தது வந்து அரிசி எடுத்துக்கலாம். இந்த அரிசி வந்து ஒரு டைம் மட்டும் வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த ரெண்டாவது அரிசி களையிற தண்ணியை வந்து நம்ம பொங்க பானையில் ஊற்றிக்கணும். இது கூடவே வந்து பால் ஊற்றிக்கலாம்.
இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இன்னொரு அடுப்பில் வந்து பாசிப்பருப்பு வந்து வறுத்துக்கலாம். இதை வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. கருக விடாத பொன்னிறமாக வறுத்துக்கிட்டா போதும். இப்போதான் லைட்டாக வாசம் வருது பாசிப்பருப்பில். பாசிப்பருப்பு வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ எடுத்து வந்து அரிசியிலே வந்து இதையும் ஆட் பண்ணிடலாம் நம்ம. Pongal o pongal polio போலி, pongal o pongal
Lo Pongal, polio poli, pongal o pongal, polio poli, pongal o pongal, polio poli, pongal o pongal, polio poli.
polio போலி, pongal o pongal.
Happy Pongal, happy Pongal.
Pongal o pongal polio போலி, pongal o pongal polio போலி, pongal o pongal.
Polio poli, pongal o pongal, polio poli, pongal o pongal, polio poli.
இந்த இதை வந்து அடி பிடிக்காத அப்பப்போ கிண்டி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா பருப்பு போட்டிருக்கிறதுனால பருப்பு வந்து அடி பிடிச்சிக்கும். ஒரு முக்கால் வாசி வெந்துருச்சு. இன்னும் ஒரு கால் வாசி வேகணும். அரிசி பாசிப்பருப்பு இதெல்லாம் நல்லா வெந்த பின்னாடி தான் நம்ம வந்து வெல்லம் போடணும். அதுக்கு முன்னாடியே போடக்கூடாது. போட்டால் வந்து அரிசி பருப்புலாம் வேகாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து பாத்திரத்தில் பொங்கல் வைக்கிறது. இதுக்கு முன்னாடிலாம் நான் வந்து பாத்திரத்தில் பொங்கல் வச்சதில்ல. அப்போ நாங்கள் ஊருக்கு போயிடுவோம், கிராமத்துக்கு. கிராமத்தில் வந்து பொங்கல் சூப்பராக இருக்கும் எங்கள் வீட்டில். இந்த டைம் வந்து நான் எங்கள் வீட்டு பொங்கலை வந்து மிஸ் பண்ணிட்டேன். ஸ்ரீக்கு வந்து எக்ஸாம் நடந்துட்டு இருக்குது இப்போ. டென்த்துங்கிறதுனால அவனுக்கு ப்ரீபோர்டு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால தான் என்னால் போக முடியல. செமையாக இருக்கும் எங்கள் வீட்டில் பொங்கல்.
பாருங்கள், நல்லா சாதம் வந்து குழைய வெந்துருச்சு. இப்போ வந்து வெல்லம் ஆட் பண்ணிடலாம். வெல்லம் வந்து நுணுக்கிட்டு வச்சுருக்கேன். நம்ம வந்து ஒரு மடங்கு அரிசி எடுத்தால் ரெண்டு மடங்கு வந்து வெல்லம் ஆட் பண்ணணும். ஒரு அஞ்சாறு ஏலக்காய் தட்டி போட்டுக்கலாம். ஏலக்காய் வந்து ஆட் பண்ணிடலாம். இதில் வந்து கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கலாம். பொங்கலுக்கு வந்து முந்திரி திராட்சை வந்து வறுத்துக்கலாம். அதுக்கு வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து முந்திரி போட்டு வறுத்தரலாம். வந்து திராட்சை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதை வந்து அப்படியே எடுத்து கொட்டிடலாம் பொங்கலில். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சர்க்கரை பொங்கல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இனிமேட்டு வந்து சாமிகிட்ட வச்சு படைக்க வேண்டியது தான். சர்க்கரை பொங்கல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஒரு செவன் தேர்ட்டி வாக்கில் தான் வந்து நாங்கள் சாமி கும்பிட ஆரம்பித்தோம். ஸ்ரீயுமே வந்து டியூஷன் போயிட்டான். டியூஷன் போயிட்டு வந்த பின்னாடி தான் வந்து நாங்கள் சாமி கும்பிடவே ஆரம்பித்தோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து சாமிகிட்ட இருக்க விளக்கு ஏற்றி வச்சேங்க. அதை ஏற்றி வச்சுட்டு கீழே ஒரு ஃபோட்டோ வச்சு சைடில் ரெண்டு குத்து விளக்கு வச்சேன். அந்த குத்து விளக்குமே வந்து ஏற்றி வச்சேன். ஏற்றி வச்சுட்டு அப்புறமா வந்து சாமி படத்துக்கெலாம் கொஞ்சம் வந்து சாமந்தி பூ வச் வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த சாமந்தி பூ வந்து சாமி படத்துக்கெலாம் வச்சாங்க. ஸோ கொஞ்சம் ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. என்னென்ன ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்ததுன்னா ஆரஞ்சு, ஆப்பிள், அப்புறம் வந்து பனானா இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். இதெல்லாம் வந்து சாமி முன்னாடி ஒரு தட்டில் வச்சேன். அப்புறமா வந்து ஒரு சொம்பில் வந்து தண்ணி வச்சு பூலாம் போட்டு கலசம் வச்சேன். இதெல்லாம் வந்து முன்னாடி வச்சுருந்தேன். அப்புறமா வந்து கீழே வந்து ஒரு வாழை மரம் வச்சுருக்கேங்க. அது நான் தான் வச்சுருக்கேன். நான் ஊர்லேருந்து வரக்குள்ள வந்து ஒரு சின்ன வாழைக்கட்டை எடுத்துகிட்டு வந்து எங்கள் சொசைட்டிங்க கீழே வச்சுருக்கேன். அது நல்லா பெருசாகி இப்போ வந்து நிறைய இலைங்கள்லாம் இருக்குது. நல்லா பெருசாகவே ஆயிடுச்சு. அதுலேருந்து அப்பப்போ வந்து இலைகள்லாம் அறுத்துக்குவேன் நான். அதுலேருந்து தான் ஒரு இலை அறுத்துட்டு வந்து அதில் தான் வந்து சாதம்லாம் வச்சேன், சர்க்கரை பொங்கல். ஸோ அப்புறமா வந்து கார வடை கொஞ்சம் பண்ணியிருந்தேங்க. அதையும் வந்து இலையிலே வச்சுட்டு அப்புறம் வந்து பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஸோ நான் வந்து தேங்காய் உடைக்கலான்ட்டு போனேன். ஸ்ரீ வந்து அம்மா நான் உடைக்கிறேன் அப்படின்னு சொன்னான். சரி ஸ்ரீ நீ உட ஸ்ரீ அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட கொடுத்தேன் நான். அவன் வந்து கரெக்டாக வந்து சூப்பராக வந்து தேங்காய் உடைச்சி சாமிகிட்ட வச்சுட்டாங்க. ஃபர்ஸ்ட் டைம் தான் ஸ்ரீ வந்து தேங்காய் உடைச்சி வச்சான். கரெக்டாக உடைச்சி வச்சிட்டான். ஸோ கற்பூரம், பத்தி, அப்புறம் தேங்காயுமே உடச்சி வச்சு நாங்கள் திருப்தியாக வந்து சாமி கும்பிட்டோம். ஃபர்ஸ்ட் டைம் தான் வந்து நான் பாத்திரத்தில் வந்து பொங்கல் வச்சேன். சூப்பராக பர்ஃபெக்டாக வந்து வந்திருந்ததுங்க. டேஸ்ட்டுமே வந்து சூப்பராக இருந்தது. முன்னாடி இருக்கிறவங்க வீட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்து சர்க்கரை பொங்கல் போட்டு கொடுத்தேன். எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருந்ததுன்னு சொன்னாங்க. ஸோ எதுவுமே வந்து நம்ம மனசார வந்து சாமிக்குன்னு நம்ம செய்யக்குள்ளே பார்த்திங்கன்னா அது வந்து பர்ஃபெக்டாக கரெக்டாக வருங்கிறது தாங்க உண்மை. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா மகாராஷ்டிரா சைட்லாம் பார்த்திங்கன்னா நம்ம பொங்கல் செலிப்ரேட் பண்ணுற அன்னைக்கு அவங்க வந்து மகர சங்கராந்தி செலிப்ரேட் பண்ணுவாங்க. அன்னைக்கு வந்து புறன் போலி பண்ணுவாங்க. புறன் போலிலாம் தருவாங்க, எனக்குமே தருவாங்க. நான் வந்து சர்க்கரை பொங்கல் பண்ணி அவங்களுக்கு கொடுப்பேன். அவங்களுக்கு வந்து டேஸ்ட்டு இது வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ அன்னைக்கு நைட்டு பார்த்திங்கன்னா நானும் ஸ்ரீயுமே வந்து சாப்பாடே சாப்பிடல. வெறும் சர்க்கரை பொங்கல் மட்டுமே சாப்பிட்டு ரெண்டு பேரும் படுத்தாச்சுங்க. எங்களுக்கு வந்து ஒரே ஒரு மனக்குறை மட்டும்தான் இருந்தது. என்னென்னா அவர் வந்து ஊருக்கு போயிருந்தார். கொஞ்சம் ஒர்க் இருந்தது, அது பார்க்கறதுக்காக ஊருக்கு போயிருந்தார். அவர் இல்லைங்கிற ஒரு மனக்குறை மட்டும்தான் எங்களுக்கு இருந்தது. மற்றபடி வந்து நாங்கள் திருப்தியாக வந்து சூப்பராக வந்து பொங்கல்லாம் வச்சு சாமியை திருப்தியாக கும்பிட்டாச்சுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை subscribe பண்ணிடுங்க. அடுத்ததாக ஒரு புது வீடியோவில் மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். Bye bye.